Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, புதன்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகள், அப்புறம் நான் வீட்டுக்கு சின்ன சின்ன பொருள், கொஞ்சம் வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்காக சின்ன சின்ன பொருட்களும் வாங்கியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த vlogல கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையிலே அழகாக வாசலில் மங்களகரமாக kolam போட்டாச்சு. இந்த kolam வந்து நம்மளுடைய அம்மணி rangoli அப்படிங்கிற சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இந்த சேனலில் kolam போட்டு முடிச்சதுலேருந்து எடுத்து காட்டுறேன். kolam போடுறது எல்லாமே அந்த சேனலில் நான் கொடுப்பேன், பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு லைக்கும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் துளசி மாடத்திட்ட ஒரு சின்ன ஒரு kolam வந்து போட்டு விட்டுட்டு அதில் எப்படியே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. காலையில் 5:30 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். அதனால் எனக்கு வந்து காலைல நேரத்தில் வந்து வாசலில் ரொம்ப அழகாக kolam போடுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் கோலமெல்லாம் போட்டேன். ஆனால் இது வந்து டக்குன்னு போடக்கூடிய ஒரு kolam தான். என்னதான் நம்ம துளசி மாடம் வச்சுருந்தாலும் அந்த துளசி மாடத்துக்கிட்டையும் அழகாக ஒரு kolam போட்டால் தான் அப்படியே ரொம்ப பார்க்குறக்கு ஒரு மங்களகரமாக அப்படியே அந்த வாசலே நிறைஞ்சு போனது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வாசலில் ரெண்டு பக்கமும் தீபமும் வச்சுட்டேன். நேரத்தில் எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாசலில் தீபம் வைக்கலாம். இந்த மாடு உருளி, அதாவது கோமாதா உருளி பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் இன்றைக்கி கேட்டிருந்தீங்க, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வந்து இது வாங்கியிருந்தேன். அவங்களுடைய ஐடி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், greymo.in அப்படிங்கிற ஐடியிலேருந்து தான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை போட்டு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஐடி பேஜ் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நிறைய உருளி, நிறைய வெரைட்டி, நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கக்கூடிய நிறைய பொருள் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எது பிடிக்குதோ அது பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து 2600 ரூபாயோ என்னமோ அப்போ வாங்கினேன். இப்போ தான் கொஞ்சம் சமீபத்தில் தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கோமாதா அப்படின்னாவே வந்து லட்சுமி தாயாரத்தை குறிக்கும் இல்லையா, அதுவும் நம்ம வாசலில் எப்போதுமே கோமாதா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் வாங்கி நான் முன்னாடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன்.
இன்றைக்கி காலையில் ஒரு லைவ் கொடுத்துருந்தேன். முன்னாடி வந்து நம்மளுடைய அந்த தொட்டியெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, செடிகள்லாம் வச்சுருக்கக்கூடிய தொட்டிகள் எல்லாம் நீட்டாக பெயிண்ட் அடித்து அழகாக வந்து அதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி மஞ்சள் குங்குமம் மாதிரி பெயிண்ட்லேயே வச்சு விட்டுருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அது ஒரு சிஸ்டர் தான் சொல்லியிருந்தாங்க. நான் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த லாங் வீடியோலேயும் சொல்கிறேன். அவங்க தான் சொல்லியிருந்தாங்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ வாசல் வந்து அப்படியே ஃபுல்ஃபில் ஆனது மாதிரி இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. முதல்ல நம்ம kolam போட்டு நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா அந்த செடிகள்லேருந்து தான் நான் எடுக்க ஆரம்பிப்பேன். அது வந்து அந்த தொட்டி வந்து அந்த உடஞ்சது, அந்த மணலெல்லாம் வந்து அப்படியே கிராச்சஸ் ஆகி அதோட டிசைனே போனது ஒரு மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பெயிண்டெல்லாம் போனது ஒரு மாதிரி இருந்தது. இப்போ வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்த வீடியோவிலேருந்து நீங்கள் வந்து அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு காஃபி மட்டும் ஸ்ட்ராங்காக வச்சு குடிச்சிக்கலாம். குடிச்சு முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை நாம் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு காஃபி குடிச்சிருவேன். அப்புறம் வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் வேலைக்கு கிளம்பிடுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு காஃபி ஒன்று குடிச்சிருவேன். காலையில் ஒரு வேளை எடுத்துக்க டைம் இல்லை அப்படின்னா போனதுக்கப்புறம் உட்காந்து ஒரு காஃபி குடிச்சிக்குவேன். இன்றைக்கி காலையில் வந்து வாழைப்பூ பொரியலும் அண்டு முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு ஒரு சாம்பார் தான் வச்சேன். எனக்கு வந்து சாம்பார் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறது பிடிக்காது. ஓரளவுக்கு தண்ணியாகவும் இருக்கணும், ஓரளவுக்கு கெட்டியாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சாம்பார் ரொம்ப திக்னஸாக வைப்பாங்க, சில பேர் ரொம்ப லூஸாக வைப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு பிடிக்காது. நார்மலாக இருக்கிற மாதிரி சாம்பார் வச்சா தான் எனக்கு பிடிக்கும். இப்போ காஃபி குடிச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டு அப்படியே நான் வந்து என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் துணிகள்லாம் காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து kolam போட்டு தீபம் வச்சதுக்கப்புறமே பெரும்பாலும் துணி அதிகமாக இருந்ததுன்னா உடனே மிஷினில் போட்டு விட்டுருவேன். ஏன் அப்படின்னா அது பாட்டுக்கு துவைச்சிட்ருக்கும். நம்ம வந்து கிச்சன் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம ஆளுகள்லாம் போனதுக்கப்புறம் இந்த துணிகள்லாம் எடுத்து காய போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிரும், நம்ம எடுத்துடலாம். ஏன்னா ஈவினிங் டைம் இப்போ வந்து தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்குது. ஈவினிங் டைம்னு கிடையாதுங்க, எப்போ பார்த்தாலும் டக்குன்னு வந்து அப்படியே மேகம் அப்படியே கருக்கள் கட்டுது, மழை வந்துடுது, ஃபுல்லாக காற்று மழையுமா வந்துடுது. அதனால காலையில் இப்போல்லாம் நேரத்துலேயே வந்து துணிகளை போட்டுறது. இப்போ எல்லாம் துவைச்சி முடிச்சிருச்சு. அப்படியே கொண்டு போய் மொட்டை மாடியிலேயே அப்படியே காய போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். சைடில் எல்லாம் போடலாம், ஆனால் வெயிலில் போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் காஞ்சிரும் இல்லையா? அதனால் வந்து மொட்டை மாடியிலே கொண்டு போய் போட்டுட்டு வந்தேன். போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருட்டு கட்டிருச்சு, ஃபுல்லாக காற்று மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் துணிகள் எல்லாம் காய போட்டுட்டு கீழே வந்தாச்சு. வந்துட்டு கொஞ்சம் மீஷோலேருந்து திங்ஸ் எல்லாம் வந்துருந்தது. கொஞ்சம் கார்டனுக்குள்ளே ஃபஸ்ட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். சரி இந்த புல்லெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்ய போகலான்னு உள்ளே போகையிலே வந்து மீஷோலேருந்து திங்ஸ் வந்துருச்சா. சரி ஓகே, இதை உடனே நம்ம வந்து பிரித்தே பார்த்துடலாம் அப்படின்னு. ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்தது இல்லை யாராவது கிஃப்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னாவே வந்து டக்குன்னு நம்ம அதுக்குள்ளே என்ன இருக்குது எப்படி வந்திருக்குது அப்படின்னு பிரித்து பார்க்க தான் எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? எனக்கும் அப்படி தான், டக்குன்னு வந்து பிரிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்புறம் போய் வேலைகள் செஞ்சுக்கலாம், அந்த வேலை எப்போதும் செய்கிற வேலை தானே இல்லையா? அதனால வந்துட்டு பிரித்து பார்த்தேன். ஒரு டாப்ஸ் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 300 சில்லறை வந்துருந்தது. இது வந்து லாங் குர்த்தி, ஆனால் சைடு ஓப்பன் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலருமே நல்ல மெரூன் கலர். இது சைடு ஓப்பன் இருக்குது. அதில் வந்து நல்லா ஒயிட் நம்ம லெக்கின் அண்ட் ஜக்கின் எது போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 348 ரூபாய் அந்த குர்த்தியோட ரேட்டு. கிளாத் வந்து அவ்வளோ நைஸாக இருந்ததுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அதை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த எல்லோ கலர் ஒரு ஃப்ளவர்ஸ் ஒன்று நான் வந்து வாங்கணும்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இன்னொரு மரம் ஒன்று வச்சுருக்கேன். அந்த மரம் நம்ம வெட்டினோம் இல்லையா, சப்போட்டா மரம், அதுலேருந்து இன்னொரு மரம் மாதிரி இருக்கக்கூடியதை எடுத்து பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன். சரி அதுலேயுமே இந்த மரம் மாதிரி நம்ம செஞ்சு முன்னாடி வச்சிடலான்ட்டு அந்த எல்லோ கலர் வாங்கியிருக்கேன். அந்த எல்லோ கலர் பார்த்தீங்க அப்படின்னா கொன்றை பூ இருக்குல்ல, சித்திரை பூன்னு சொல்லுவோம்ல, சித்திரை கனிக்கெல்லாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடுவோம்ல, அந்த ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறக்கு வேண்டிய எல்லோ கலர் ஆர்டர் போட்டேன். அதுவும் வந்துருச்சு. அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 197 ரூபாய் அது. அதுக்கப்புறம் 2 ஸ்டிக்கர் ஒன்று போட்டிருந்தேன். இது வந்து இந்த செம்பருத்தி பூ மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டிக்கர். செம்பருத்தி பூ தான், ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஸ்டிக்கர் மாதிரியே இல்லைங்க. நான் ரொம்ப வந்து ஒரிஜினல் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து ஒரு ஸ்டிக்கர் வந்து 72 ரூபாய், வெறும் 72 ரூபாய் தான். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதனால 2 பக்கம் ஒட்டலான்னு சொல்லிட்டு 2 ஸ்டிக்கர் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த செம்பருத்தி பூ மாதிரி இருக்கிறது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா நான் ஒட்டினதுக்கப்புறம் வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு மரம் மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். இந்த மரம் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதுவுமே வந்துருச்சு. 3 இதுவுமே வந்து ஒரே நாள்லேயே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து 122 ரூபாய் தான். இது நல்லா இருந்தது, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து எதுக்குன்னா புத்தாவுடைய அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதை வந்து கீழே ஒட்டிட்டு பக்கத்தில் அந்த மரத்தை ஒட்டினோம்னா அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். ஆனால் இந்த மரத்தோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மரமாக இருந்தது. நான் கூட வந்து ஸ்டிக்கரில் பார்க்கையில எனக்கு அந்தளவுக்கு தோணலை, கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி இருந்ததா, சரி அது கீழே ஒட்டிக்கலாம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் அந்த புத்தாவுடைய ஃபோட்டோ கொண்டு அந்த இடத்துல நான் வச்சு பார்க்கும்போது இடம் பத்தலை, கொஞ்சம் வந்து இடம் ரொம்ப கம்மியாக இருந்தது. சரி இது எங்கே ஒட்டலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதனாலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி போர்ட்டிகோவுக்கு முன்னாடியே நம்ம படிக்கு முன்னாடியே வந்து மேலே விளக்கு மாடம் இருக்கும் இல்லையா, அது கீழே ஒட்டி வச்சுருக்கேன். இன்னொன்று இதில் இங்கே ஒட்டிட்டேன். ஆனால் இங்கே உள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கிளார் அடிச்சது அப்படின்னா அந்த புத்தாவுடைய உருவம் வந்து தெரிகிறதில்ல. இன்னொன்று வந்து இது வந்து பேப்பர் மாதிரி கிடையாது, இது வந்து கண்ணாடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒயிட் சுவராக இருந்தது அப்படின்னா ஒயிட் சுவரு இல்லை ஐவரி கலரில் நம்ம பெயிண்ட் பண்ணியிருப்போம்ல, அப்படி உள்ள இடத்துக்கு இது ரொம்ப சூட் ஆகும். ஆனால் இந்த இடத்துக்கு இது வந்து அவ்வளோவா எடுத்து காட்டலை. இங்கே ஒரு புத்தா இருக்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்து காட்டவே இல்லை. ஒரு மாதிரி கிளார் அடிச்சுது. அந்த கண்ணாடியில் வந்து நம்மளுக்கு ஷைனிங் அடித்தா அப்படி இருக்கும், அப்படி தான் இருந்தது. சரி ஒட்டியாச்சு அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இன்னொன்று உள்ளே நம்ம வந்து ஒட்டியிருந்தோம் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மறுபடியும் ஒட்டினதுக்கப்புறம் தான் யோசித்தேன். இன்னொன்று அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறதுனால அந்த டைல்ஸோட அந்த டிசைனுமே அந்த உருவத்தில் ஃபுல்லாகவே தெரிய ஆரம்பிச்சுது. அதனால வந்து அந்த முழு உருவமும் க்ளீனாக தெரியல. நீங்கள் எப்படி இது வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஐவரி கலர் உள்ளே இருக்கிற மாதிரி இடத்துல பார்த்து ஒட்டிக்கோங்க. இது மாதிரி டைல்ஸில் ஒட்டாமல் சுவரில் பார்த்து ஒட்டுங்க, நல்லா இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். சரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா சுவரில் ஒட்டலான்னு தான் பார்த்தேன். அந்த சைடு த்ரெட் மில்லாம் இருக்குதா, சரி அங்கிட்டு ஒட்டணும் அப்படின்னா தெரியவும் தெரியாது, ஏன்னா கண் பார்வை படாது, சைடில் போயிருமே அப்படின்னு நினச்சிட்டு தான் முன்னாடி ஒட்டினோம்னா இங்கே செடிகள் வச்சுருக்கப்போ ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த தென்னை மரம் மாதிரி இருக்குல்ல செடி, அது பேர் எனக்கு தெரியல, அது வாங்கியாந்து இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். எப்போ நடக்குதுலாம் தெரியாது, நடக்கையில் அது கண்டிப்பாக நடக்கும். நம்மளுடைய எண்ணோட்டம் தானே நம்மளுடைய வாழ்க்கை இல்லையா? என்ன நினைக்கிறோமோ அதை பாசிட்டிவாக நினைப்போம், கண்டிப்பாக அது நடக்கும். அப்படியே அது வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா அந்த புல் வந்து அழகாக இருக்கும் அப்படிங்கிறக்கு வேண்டியதாக புத்தரை கொண்டாந்து இந்த இடத்துல ஒட்டி வச்சுருக்கேன். இது அவ்வளோவா தெரியவும் இல்லை. சரி பார்க்கலாம், இல்லை அப்படின்னா கூட நான் எடுத்துருவேன். எடுத்துகிட்டு வேறு பக்கம் கூட அழகாக நீட்டாக வந்து ஒட்டிக்கலாம். எது எடுத்தாலும் அழகாக வருது, அந்த சுருண்டுக்கிறதெல்லாம் இல்லை, ரொம்ப நீட்டாக வருது. கண்ணாடி பேப்பர் மாதிரி இருக்கா, நீட்டாக வருது. எடுத்து பார்த்தேன் வந்தது. சரி ஒரு நாள் இருக்கட்டும்னு விட்டுருக்கேன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் மாதிரி வாங்கியிருந்தேன்ல ஸ்டிக்கரு, இது இந்த இடத்துல முன்னாடி ஒட்டிட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ஸாக க்ரீனஸாக இருந்தாவே அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும்ல, அப்படி தான் முன்னாடி சரி இங்கே ஒட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு இந்த இடம் பத்தவே இல்லை. ரொம்ப அந்த இடத்துல தான் புத்தாவும் வைக்கணும்னு நினச்சேன். முன்னாடியே இருந்ததுன்னா நல்லா இருக்கும், மைண்டுக்கு நம்ம பார்க்குறப்பெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அமைதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இங்கே ஒட்டுறதுக்காக தான் அதை ஆர்டர் பண்ணியே வாங்கினேன். ஆனால் இந்த இடம் வந்து எனக்கு பத்தலை. நம்ம வந்து நேராக பார்த்தா தானே நம்மளுக்கு இது பத்துமா பத்தாது, நம்ம வந்து ஆன்லைனில் தானே ஆர்டர் பண்ணுறோம். அதனால எனக்கு அது வந்து சரியாக வந்து இடம் பத்தாமல் போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட டிசைன் வந்து இப்படி வளைஞ்சு போகிறது மாதிரி இதோட டிசைனு. நான் வந்து ஃபஸ்ட்டு மேலே உள்ளதை எடுத்து ஒட்டிட்டேன். ஏன்னா வந்து அதுதான் ரொம்ப அகலமாக இருந்ததா, சரி அந்த இடம் கரெக்டாக வருமா என்னன்னு சொல்லிட்டு அது உட்டு வரைக்குமே, அந்த ஜன்னலுடைய உட்டு வரைக்குமே வந்துருச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டி விட்டுட்டா ஒன் சைடு போன மாதிரி ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பையன்கிட்ட கேட்டேன். அம்மா நல்லா தான் இருக்குது விட்டுருங்க, அப்போ நல்லா இருக்குமா அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்குதா இல்லை ஒன் சைடு போனது மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ஒரே மரம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதோட அளவு தெரியும். அப்படியே நேராக ஒட்டுறப்போ நம்மளுக்கு வந்து நீட்டாக வரும். இது எப்படின்னா இந்த மரத்தோட டிசைனே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பெண்டாக போய் தான் கொடுத்துருக்காங்க. அதில் இன்னொரு மரமும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அந்த மரத்து வளைஞ்சு போயிருக்குது இல்லையா, அதுக்குள்ளே அந்த மரத்தோட கிளைகள் உள்ளே போய் வர்ற மாதிரி நம்ம வந்து ஒட்டணும். இதுக்கு நீங்கள் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே அந்த மரம் கீழே இருக்குது இல்லையா, அதை எடுத்து ஒட்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் என்னென்னா இதோட அளவு பத்தாது, மேலே வந்து அந்த கிளைகள் இருக்குது இல்லையா, இதோட அளவு பத்தாதோ என்னமோன்ட்டு மேலே உள்ளதை ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ளது ஒட்டினேன். அது ஒரு சைடு மரம் வந்து சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி இதுவும் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் அந்த கிளைகள் உதிர்ற மாதிரி எல்லாம் இருந்ததா, அதெல்லாம் ஒட்டினதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அப்படியே வச்சுருக்கேன். சரி நல்லா இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா எடுத்துடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இது நல்லா இருக்குதா இல்லையாங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா நான் அப்படியே விட்டுறேன். அக்கா இது நல்லா இல்லை, ஒன் சைடாக சாஞ்சது மாதிரி இருக்குன்னு சொன்னால் கூட நான் எடுத்துடுறேன், பரவாயில்ல, கம்மி ரேட்டு தானே, ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா எடுத்துக்கொண்டே பெட்ரூமில் கூட ஒட்டி வச்சிருவேன். இல்லை அது வந்து இப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஏன்னா இது கொஞ்சம் வந்து எடுத்தோம் அப்படின்னா சுருண்டுக்கிட்டு வருது. நான் எடுத்து பார்த்தா சுருண்டுட்டு இருக்குது. வேஸ்ட்டாக போச்சுனாலும் பரவாயில்ல, ஆனால் நீட்டாக இருக்குதான்னு பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் சுற்றி ஒட்டுற மாதிரி அந்த ஸ்டிக்கர்லேயே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து அந்த லீஃப் கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்து நம்ம தனித்தனியாக ஒட்டணும். அப்படி உதிர்ந்து கீழே விழுகிற மாதிரியெல்லாம் ஒட்டணும். அது மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். அப்புறம் அந்த குருவியெல்லாம் பறந்து வந்து உட்கார்ற மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் தனியாக கொடுத்துருந்தாங்களா, அப்புறம் அதையே எடுத்து அங்கங்கே போய் பறந்து போய் கிளைகளில் உட்கார்ற மாதிரியெல்லாம் ஒட்டி விட்டாச்சு. அப்புறம் இந்த டாப்ஸ் இருக்குதுல்ல நான் போட்டிருக்கிறது, இதை ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா டாப்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, இதோட லிங்க் கொடுங்க அப்படின்னு. இது வந்து கடையில் வாங்கினதா, சும்மா காட்டன் டாப்ஸ் தான், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன அப்படின்னா கை வந்து இதில் ரொம்ப குட்டையாக கொடுத்துருப்பாங்க. இது தனியாக தான் கொடுத்துருப்பாங்க கை, ஆனால் அதோட அளவு வந்து ரொம்ப சின்னதாக கொடுத்துருப்பாங்க. வாங்கி நம்ம வந்து கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் இருக்கும் இந்த டாப்பெல்லாம் வாங்கி. 200 ரூபா தான், 240 ரூபா அந்த டாப்பு. ஒரு 2 டாப் வாங்கினேன், ஒரு ப்ளூ கலர் ஒன்று, இந்த ஒயிட்டு, இன்னொன்று ஒன்று ஒரு அந்த பிஸ்தா கலர் ஒன்று இருக்குல்ல அந்த கலர் ஒன்று, மொத்தம் 3 வாங்கினேன். அப்போ வாங்கினது 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின டாப் இதெல்லாம். ஆனால் நல்லா இருக்கும் போட்டுக்கிறதுக்கு, நல்லா ஃபுல்லாகவுமே காட்டன், பியூர் காட்டனு, நல்லா குளு குளுன்னு இருக்கும் போட்டுக்கிறதுக்கு.
அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் அப்படியே இந்த வாழைக்கண்டுலாம் வச்சு விட்டோம் இல்லையா, அதெல்லாம் நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு. சரி அங்கே கொஞ்சம் இந்த புல்லெல்லாம் வந்து அந்த மழை ஈரத்துக்கு அப்படியே நிறைய வர ஆரம்பிச்சுது. சரி அதெல்லாம் பறித்து விட்டுட்டு கொஞ்சம் அதெல்லாம் நீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு உள்ளே போனேன். மழை தூறல் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொஞ்சம் தான் பறித்தேன், ஓரளவுக்கு தான் பறிச்சிட்டு இருந்தேன். மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்ட்டு அப்புறம் டக்குன்னு உள்ளே வந்தாச்சு. இன்னும் இதெல்லாம் வந்து நீட் பண்ணணும்ப்பா. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்து மல்லி இலை, மல்லி விதை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போது ஆடிப்பட்டத்தில் இப்போது வந்து இந்த காய்கறிகள் எல்லாமே போட்டு விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். சைடில் ஃபுல்லாக போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த கம்பியில் ஏற்றி விட்டுறலாம். கொடி வந்தால் கூட அடுத்தடுத்த வேலைகளை நம்ம செய்யணும். அதுக்காக இப்போலேருந்தே கொஞ்சம் அப்படியே ஆயத்தமாகி கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப அப்படியே உள்ளே போய் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் இது ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, மழை வந்துருச்சா, சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி உள்ளே உள்ள அந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் மாட்டி வச்சுருந்தேன். இது வந்து ஹேங் பண்ணுறதா, ஜன்னலில் ஹேங் பண்ணி விடுவோம்ல அது. இது வந்து நம்ம கம்பி போட்டு கம்பி ஸ்க்ரூ பண்ணி அதுலேருந்து ஹூக் மாட்டி நம்ம தொங்க விடுவோம்ல, அது மாதிரி இல்லை. அதனால ஒன் சைடாகவே தொங்குது. அதனால் இது என்ன பண்ணலான்னா அந்த ஹூக் மாதிரி மாட்டுற அந்த பாட்டில் வச்சு விடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதோட வளர்ச்சியுமே முதல் நல்லா வளர்ந்துட்டு இருந்தது, இப்போ ரொம்பவுமே கம்மியாயிருச்சு. கொஞ்சம் அந்த பழுத்த இலைகள், காஞ்ச இலைகள் அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டு அப்படியே செடியை ஃபுல்லாக தண்ணியில் கழுவிட்டு எடுத்து மறுபடியும் மாட்டிட்டேன். நீ மறுபடியும் இதை வந்து வேறு பாட்டில் வச்சு அழகாக கிச்சனில் ஃபுல்லாக செடி நல்லா அடர்த்தியாக வர்ற மாதிரி செய்யணும். அடுத்தடுத்த வேலைகள் அப்படியே நான் செஞ்சிட்டே இருப்பேன். எப்போதுமே வீடை வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுக்கிறது ஒரு கலைநயம் அப்படின்னு நான் நினப்பேன். அப்படி தான் எல்லா பெண்களுமே நினைப்பீங்க. சின்ன வீடாக இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.